யாரும் கமெண்ட் பண்ணலன்னு நினைக்கிறேன். என்ன?
நீங்க கொடுத்தால்தான் இல்ல இருக்கு. நீங்க கொடுத்தால்தான் நான் அந்த ஐடியில் வரமாட்டேன் அண்ணா.
உன்னை எந்த ஐடியில வந்தாலும் பிளாக் பண்ணி விட்டுருவேன்டா டேய்.
பிரவீன் சொல்றா. மாறி மாறி என்னாச்சு விஜய்? நீ சனி இன்ஸ்டாகிராமுக்கே போயிரு, இங்க வராத.
அங்கதான் ஏதாவது கேர்ள் ஃப்ரெண்டோட சேட் பண்ணிட்டு இருந்தேன்டியா.
பாலாண்ணா ஒரு நெய் ரோஸ்ட் மாஸ் பிரியா கேக்குது, ஒரு நெய் ரோஸ்ட் பார்சல் அனுப்பிச்சு விடுங்க.
ஆ. யாருக்கு? பிரியாக்கா?
பிரியா கேக்குது.
போட்டுருவோம். போட்டுருவோம்.
ஆஹ் கோயம்புத்தூர்ல இருந்து திண்டுக்கல் வருதுல, அந்த பஸ்ல கொடுத்துருங்க, அப்படியே மதுரைக்கும் வரட்டும்.
மதுரை வண்டியில கொடுத்துட்றேன், ரெண்டுமே வாங்கிக்கங்க.
ஓகே. இதுக்கு மேல அவங்க பசங்களை பழகினால் தான் உண்டு. அவங்க எங்கிருந்து அதுக்கு மேல பழகுறது? என்னடா சொல்ல வர்ற? ஏ தோசை சீக்கிரம் சாப்பிடுறதுக்கா? Okay okay. எங்கப்பா வர வர ஆள் காணா.
அவ்வளவுதான், சூனியம் வச்சுட்டாங்க.
ம். என்ன அதுக்கு மேல கமெண்ட்ஸ் காட்டுதா? எனக்கு வரல.
உனக்கு கமெண்ட்ஸ்க்கு வரலன்னா அப்ப யாரும் கமெண்ட் போடல.
இல்ல போன டைம் மாதிரி எதுவும் ஹேங் ஆயிடுச்சா?
இல்ல இல்ல வரல வரல, கமெண்ட் யாரும் போடல. இந்த மண்டவிங்க என்ன கொட்டிக்க போயிடுச்சா?
சாப்பிட்டே என்னாச்சு?
அப்புறம் எங்க ஓடி போச்சு?
தெரியலை.
இது யாருப்பா அது? நாற்பது ரூபா பணம் போட்டது.
அப்ப எனக்கு காட்டவே இல்லை. அது ஹேங் ஆயிடுச்சு மாம்சு.
பணம் ஏறி இருக்கு. இவன் போட்டிருக்கானா? விஜய் விலாஸ் போட்டிருக்கானா?
ஆ அதான் போட்டு, ஆனா காட்டவே இல்லை.
மேல போயிடுச்சோ?
தெரியலையே, லாஸ்ட்ல பிரவீன் போட்டதோட இருக்கு.
அப்படியா?
ஆ ஹேங் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
வெறும் டிவில தான் கமெண்ட் வருதான் பாரு. ஏ மெசேஜ் வருதுடா, உனக்கு ஹேங் ஆயிடுச்சா?
ஆமா.
மெசேஜ் பண்ணிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு போட்டிருக்கு ஜீவா.
சரிங்க, கட் பண்ணிட்டு வர ரிட்டர்ன்.
ஆ.
சூனியத்து சூனியமோ சூனியம்.
போனு கேங்கு, போனு கேங் ஆயிடுச்சு. இப்ப வருதா ராஜேஷ்?
வருது வருது வருது. மாம்ஸ் யார் மாம்ஸ் இது? விஜய், நான் ராஜேஷ்ரா. ஏடா இவ்வளவு.